அமேசானில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிரேட் இண்டியன் சேலில் வந்து நான் ஒரு ரெண்டு மூணு பொருள் போட்டிருந்தேன். சும்மா சின்ன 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 பொருள் தான் போட்டிருந்தேன். அதை உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணி காமிக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா இதெல்லாம் ஆஃபரில் போயிட்டுருக்கு. இது மட்டும் இல்லாமல் அமேசானில் ஏகப்பட்ட பொருள் ஆஃபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளிப்கார்ட்லேயும் ஆர்டர் போட்டிருக்கேன். அது என்ன, ஏன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ப்ளஸ் மெம்பராக இருந்தாலும் சரி, ஆர்டினரி மெம்பராக இருந்தாலும் சரி, அந்த ஏழு நாளைக்கு தான் டெலிவரி போடுறான். நான் வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் ப்ரைம் மெம்பர்ஸ்ங்கிறதுனால நான் நேற்று ஆர்டர் போட்டேன், இன்றைக்கி கையில் வந்துருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஆல்ரெடி இங்கிட்டு இருக்குது, இதை விட எடுத்துடலாம். வேணாம், இதில் ஒன்றும் இல்லைங்க, பல்பு போட்டிருக்கேன். இதை பாருங்க, ஒரு பன்னெண்டு வாட்ஸு ஃபிலிப்ஸு கம்பெனி. இது எமர்ஜென்சி எல்இடி பல்பு வந்து ஒன்று போட்டிருக்கேன். இது ரெண்டு மொத்தம் போட்டிருக்கேன். இது ரெண்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சேம் இந்த இமேஜில் எல்லாம் என்ன இருக்குமோ அதே தான். இது ஆல்ரெடி நான் இருபது வாட்ஸ் வச்சுருக்கேன். இருபது வாட்ஸ் வச்சுருந்தாலும் எமர்ஜென்சிக்கு வந்து ஒரு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நான் வாங்கியிருக்கேன். சரி, இதை ஓரமாக வச்சுட்டு அடுத்து ஒன்று பார்ப்போம். அதே எமர்ஜென்சி தான். எவரிலேருந்து வரும்போதே விழுந்துட்டு தான் வருது, என்னென்னு தெரில. இல்லை, இது எத்தனை வாட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது இது பன்னெண்டு வாட்ஸ் தான். இதுவும் பன்னெண்டு வாட்ஸ் தான். ஆனால் அட்டைப்பெட்டி தான் ரொம்ப மோசமாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஆஃபர், ரொம்ப விலை கம்மியில் தான் வாங்கியிருந்தேன். அடுத்து வந்து ஒரு சோப்பு, குளிக்கிறதுக்கு சோப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு சோப்பு உள்ள இது வந்து இது சீலை கூட காணோம். அடுத்து ஒரு பல்பு, இந்த ரெண்டு பல்பு சொல்லியிருந்தேன்ல, அதில் இந்த பல்பு ஒன்று. மொத்தம் பெட்டியை தூக்கி வாங்கிட்டு வச்சுருவோம். மொத்தம் மூணு பல்பு ஒரு சோப்பு. இது மொத்தமாக நான் இப்போ ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். எவ்வளோ வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று ஒன்று முந்நூறுரூவா. நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா நானூறுரூவா. இல்லை எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்குன்னு பார்க்கலாம். எம்ஆர்பி ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபான்னு போட்டிருக்கு. இது முந்நூறு முந்நூறுரூவாய்க்கு நான் வாங்கினேன். பட் இது வந்து இரநூத்தி சில்லு ரூபா. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சோப்பு வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ஒரு எட்டு சோப்பு, நூற்றம்பது கிராம் சோப்பு, ஹமாம் சோப்பு. இது வேணால் உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் ஆஃபரில் வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சோப்பு இந்த ஒரு பேக்கேஜே இருக்கும். டோட்டலாக இது மட்டும் இல்லாமல் நிறையா சோப்பு இதுன்னு தனியாக இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து ஒரு எட்டு சோப்பு, அதை ஓப்பன் பண்ணி காமிச்சிட்றேன். நூற்றம்பது கிராம் ஒரு சோப்பு ஒன்று.
ஒரு சோப்பு ஒன்று நூற்றம்பது கிராமு. இப்போ எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்குன்னா, எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்குன்னு தெரியல. எம்ஆர்பி வந்து இதில் போடலைங்க, ஜீரோன்னு தான் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஜீரோன்னு தான் போட்டிருக்காங்க. நூற்றம்பது கிராம் மேலே போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வேறு சோப்பு போட்டிருந்தேன். இது கொஞ்சம் ஆஃபரில் இருக்குங்கவும் இந்த சோப்பு வாங்கிட்டேன். இதை வச்சுட்டு அவ்வளோதான் இந்த வீடியோ. ஒரு நான் இதெல்லாம் ஆஃபரில் தான் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் நீங்களுமே ஆஃபரில் பயன்படுத்தி வாங்கிக்கோங்க.